கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். என்னுடைய பெயர் பாபு. ஒரு தாழ்மையான வேண்டுகோள் நான் உங்களிடத்தில் வைக்கிறேன். என்னன்னா, அதிவேகமாக கொரோனா மீண்டும் பரவிக்கொண்டு இருக்கிறது. சென்னையில் ஒருவர் கொரோனாவில் மரித்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ வந்துட்டுருக்கு. 3 இலக்கத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. கேரளாவில் கிட்டத்தட்ட 200 பேருக்கு பக்கம் கொரோனாவில் பாதிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வருது. இன்னும் வட மாநிலங்களில் ஒரு சில இடங்களில் கொரோனா பாதிப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. அன்பானவர்களே, தயவு செய்து என்னுடைய வேண்டுகோள் என்னங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஏன்னா 2020 2021 அநேக துக்கத்தையும் வேதனைகளையும் கஷ்டங்களையும் நம்ம சந்தித்தோம். கொரோனாவில் அநேகரை நம்ம இழந்து போனோம். லாக்டவுனு, சாப்பாட்டுக்கு இல்லாமல், துணிமணி இல்லாமல், வேலை இல்லாமல் எத்தனையோ பேர் எத்தனையோ விதத்தில் பாதிக்கப்பட்டு ரொம்பவே நாம் கஷ்டப்பட்டோம், ரொம்பவே அவதிப்பட்டோம். ஆனாலும் ஜீவனோடு நாம் இருக்கிறோம் அப்படின்னா அது கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிற ஒரு பாக்கியம். இப்போ புதிய கொரோனா மீண்டும் உருவெடுத்து வருது. அது பிசாசானவன் அதை கொண்டு வரானா அல்லது ஆண்டவர் அதை அனுமதிக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த ரெண்டில் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா கடவுள் தான். அவர் தான் அதை தடுத்து நிறுத்தணும். சங்கீதம் 50:15 ஒரு வார்த்தை சொன்னார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். அப்போ ஆபத்து வருது, நம்மை நோக்கி ஆபத்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆபத்திலிருந்து நாம் விடுவிக்கப்படணும். அப்போ நாம் என்ன செய்யணும்னா கடவுளை நோக்கி கூப்பிடணும், கர்த்தரை நோக்கி கூப்பிடணும். கூப்பிட்டா நிச்சயமாக நமக்கு அதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஒன்று நம்மிடத்துல வந்ததற்கு பிறகு அதிலிருந்து நாம் விடுவிக்கப்படணும் அப்படிங்கிறத விட வருவதற்கு முன்பதாகவே அதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற முயற்சி நாம் எடுக்கணும். ஏன்னா நாம் சரீர பிரகாரமாக நமக்கு ஒரு பாதுகாப்பு, சானிடைசர் போட்டுக்குவோம், மாஸ்க் போட்டுக்குவோம், சமூக இடைவெளியில் நாம் இருப்போம். இருந்தாலும் நம்மை போன்று அநேகர் இருக்கிறாங்க இல்லையா, எல்லாரும் அதில் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. அதனால் நாம் ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடுகிற போது அவர் நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார்.
அப்போ இந்த கொரோனா என்கிற அந்த பொல்லாத அந்த கிருமியிலிடத்திலிருந்து நாம் விடுவிக்கப்படணும். அது நம்மை ஆட்கொண்டு விடக்கூடாது. இப்போ எந்த அளவுக்கு இருக்குதோ இதோடு அது அழிஞ்சு போயிடணும், மறுபடியும் அது பரவக்கூடாது. அதனோட வீரியத்தன்மை அழிஞ்சு போகணும், அது எங்கேயுமே செயல்படக்கூடாது. அப்படிங்கிற ஒரு நிலை வரணும்னா அது கடவுளால் மட்டும்தான் முடியும். ஏன்னா ஒரு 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 வைத்தியத்திற்கு மருந்து கண்டுபிடிக்க மனுஷனால் முடியும். ஆனால் அந்த வியாதியே வராமல் இருக்கிறத செய்கிறது கடவுளால் மட்டும்தான் முடியும். அதுபோல் இந்த பொல்லாத கிருமிக்கு மருந்து கண்டுபிடிக்க முடியும் மனுஷனால், மனிதனுடைய அறிவினால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அந்த கிருமிகள் பரவாமல் அந்த கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கடவுளுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால் அன்பானவர்களே, ஆபத்து காலத்தில் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடக்கூடிய ஒரு நிலை இப்போ இருக்குது. இது நமக்கு ஆபத்தான காலம். ஒருவேளை அது முதல் பரவுன மாதிரி நம்ம தேசம் முழுவதும் பரவி கோடிக்கணக்கில் மக்களை கொண்டு போயிடக்கூடாது. அதனால் தயவு செஞ்சு என்னுடைய வேண்டுதல் என்னென்னா, இரவு 9 மணிக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே 9 மணிங்கிறப்ப இரவு உணவை முடிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு ஜெபம் பண்ணுவீங்க அப்படிங்கிறது என்னுடைய விசுவாசம், என்னுடைய நம்பிக்கை. தயவு செஞ்சு இரவு 9 மணிக்கு ஆண்டவரை நோக்கி ஒரே ஒரு 2 நிமிஷம் உங்களுடைய குடும்ப ஜெபம், உங்களுடைய தனிப்பட்ட ஜெபம் எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. அப்படி பண்ணுறதா இருக்கிற நீங்கள் தயவு செஞ்சு ஒரே ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த கொரோனாவுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கொரோனா அழிஞ்சு போகணும், கொரோனா பரவக்கூடாது. ஏன்னா ஒரு கூட்டு ஜெபம் இருந்துச்சுன்னா நிச்சயமாகவே கர்த்தர் கேட்பார். இது ஆபத்து காலம். ஏன்னா அவர் தான் சொல்லியிருக்கார், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம அவரை நோக்கி கூப்பிடணும். தயவு செஞ்சு ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நாம் ஜெயிக்கணும். இது ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த ஒரு விஷயம் அல்ல. இது மொத்த மக்களுக்காக, உலக மக்களுக்காக நம்ம ஏறெடுக்கிற ஒரு ஜெபம். ஒரு 2 நிமிஷம் நீங்கள் எப்போ வேணாலும் சரி. ஏன்னா 9 மணின்னு நான் ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, 9 மணிங்கிறப்ப கண்டிப்பாக அதிகப்படியான பேர் வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ அந்த 9 மணிக்கு தயவு செஞ்சு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம், அதிக நேரமெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட வேண்டாம். ஏன்னா அதிக நேரம் உங்களுடைய குடும்பத்துக்காக தனிப்பட்ட தேவைகளுக்காக ஜெபிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் ஒரே ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம், ஒரு 120 வினாடிகள் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த கொரோனா அழிஞ்சு போகணும், இயேசுவின் நாமத்தினாலே இந்த கொரோனா செயலிழந்து போகணும், இயேசுவின் நாமத்தினாலே இந்த கொரோனா அழிஞ்சு போகணும்னு சொல்லி தயவு செஞ்சு நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். நாம் ஜெயம் பெற முடியும். ஏன்னா பாதிப்பு என்ன, அதனால் ஏற்பட்ட இழப்பு என்ன, அதெல்லாமே நமக்கு தெரியும். நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், நம்ம சொந்த பந்தங்கள் மூலியமாக கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன் நாமும் கூட நமக்குள்ளே கூட சில பேர் அந்த இழப்பை ஈடுகட்ட முடியாதவங்க இருக்கிறாங்க. தயவு செஞ்சு ஒரு 2 நிமிடம் மட்டும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். கண்டிப்பாக கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பாதுகாப்பார். அது மட்டும் இல்லை, இந்த தேசத்தின் மக்களையும் பாதுகாப்பார். அது மட்டும் இல்லை, இந்த கொரோனா என்கிற இந்த பொல்லாத அசுத்தத்தின் ஆவி, கொரோனா என்கிற பொல்லாத கிருமி இந்த தேசத்தில் பரவாமல் அவர் நிச்சயமாக தடுப்பார். கண்டிப்பாக கர்த்தர் அதை செய்வார். நீங்கள் ஜெபிங்க, நாம் ஜெயம் பெற முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.